என்னங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
ஒன்றும் இல்லைம்மா சின்ன பொண்ணு, ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சார்ஜ் தீர்ந்து போச்சு. அதான் ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
அப்படியா, சரி சரி. குடிக்க காப்பி போட்டு கொண்டாரட்டா?
என்னடா இது அதிசயமாக இருக்கு. எப்பவும் காப்பி கேட்டோம்னா ஒரு நாளைக்கு எத்தனை காப்பி குடிப்பேன்னு சொல்லி ஆச்சிட்டு கிடப்பா. இப்போ என்னடான்னா அவளே வழியே வந்து காப்பி குடிக்கிறலான்னு கேக்கா. ஒன்றும் சரியில்லையே.
என்னங்க, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், அங்கே என்ன யோசிச்சுட்டு இருக்கிறிய?
காப்பி எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சின்ன பொண்ணு.
என்னங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எங்கள் ஊரில் தெரிஞ்ச ஒரு ஆண்டி இருக்காவ. அவிய மொவளுக்கு கல்யாணமா ஃபோன் பண்ணி சொன்னாவ. கண்டிப்பாக போகணும் பார்த்துடுங்க. ரொம்ப வேண்டிய வேளாக அவிய.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, தாராளமாக போவோம்.
கல்யாணத்துக்கு போகிறதுல இல்லைங்க, கல்யாணத்துக்கு போகிறதுக்கு புது ட்ரெஸ் எனக்கு எடுக்காம பார்த்துடுங்க.
ஏன், பீரோ ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக தானே வச்சிருக்க? அதில் உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போனால் போதும்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க. இவி எனக்கு ரொம்ப தெரிஞ்சவியலாகும், ரொம்ப பழக்கம் உள்ளவிய. அவிய வீட்டுக்கெல்லாம் பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போக முடியாது, புது ட்ரெஸ் தான் போட்டுட்டு போகணும்.
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு டவுட்டு. பீரோவில் இருக்க ட்ரெஸ் எல்லாம் எத்தனை நாள் நீ போட்டிருப்பா?
என்ன, அதிகபட்சமாக ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டிருப்பேன். ஒரு நாள் கூட போடாத ட்ரெஸ்ஸும் இருக்க தான் செய்யும்.
அப்போ எப்படி சின்ன பொண்ணு அந்த ட்ரெஸ் எல்லாம் நீ பழைய ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுதா?
அதெல்லாம் கிடையாதுங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் பழைய மாடலு. ஒவ்வொரு நாளும் புது புது ட்ரெஸ்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை தான் வாங்கி போட்டுட்டு போனோம் பார்த்துடுங்க.
கோயிலுக்கு போனோம்னா புது ட்ரெஸ் வாங்கினாங்க. பொங்கல், தீபாவளி இப்படி எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் புது ட்ரெஸ் வாங்கினாங்க. இப்போ ஒரு தெரிஞ்ச கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கும் புது ட்ரெஸ் தான் வாங்கணும்னு தலைகீழா நிற்கா. என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. புது ட்ரெஸ்ஸு எடுக்கணும்னா எடுக்கணும், அவ்வளோதான். என்ன மெசேஜ் மேலே மெசேஜாக வந்துட்டு இருக்கு? உங்கள் ஃபோன் தானே?
அட ஆமாம், என் ஃபோனு தான்.
உங்கள் ஃப்ரெண்டு பாண்டித்துரை தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு. இந்தாங்க எப்படிங்க.
அதான் எனக்கு தெரியுமே.
போகிறதுக்குங்க மெசேஜ்னு சொன்ன உடனே பதட்டப்பட்டு எழுப்புனியே.
நான் அப்படி பதட்டப்பட்டனால தானே சின்ன பொண்ணு நீ ஓடி போய் ஃபோன் எடுத்துட்டு வந்தா. அவ்வளோ தூரம் போய் ஃபோன் எடுக்க மடியா இருந்து அதான் கொஞ்சம் பதட்டப்பட மாதிரி காட்டினேன். நீ ஓடி போய் ஃபோன் எடுத்துட்டு வந்துட்டா. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு, பயங்கர ஸ்பீடு தான் நீ.